ஊட்டி பிங்கர் போஸ்ட் பகுதியில் மீண்டும் விபத்து, பொதுமக்கள் வேகத் தடைகள் கோரி ஆவேசம். உதகை அருகே பிங்கர் போஸ்ட் பகுதியில் பழைய தபால் நிலையம் பகுதி அடிக்கடி விபத்துகள் நிகழும் கரும்புள்ளி ஜோனாக மாறியுள்ளது. நேற்று இரவு பத்து முப்பது மணிக்கு இப்பகுதியில் இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்த ஒருவர் சாலையில் சிக்கி விபத்தில் சிக்கி படுகாயமடைந்தார். பொதுமக்கள் உடனடியாக அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சாலை பகுதி மோசமான வளைவுகள், அதிவேகமாக வரும் வாகனங்கள், சுற்றுலா பருவத்தில் அதிக போக்குவரத்து காரணமாக அடிக்கடி விபத்துகள் நிகழ்வதாக கூறப்படுகிறது. கடந்த சில மாதங்களாக பல்வேறு விபத்துகள் நிகழ்ந்து காயமடைந்தோர், உயிரிழந்தோர் என சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதனால் பொதுமக்கள், வணிகர்கள், சுற்றுலா பயணிகள் அனைவரும் ஒருமித்த கோரிக்கையாக உடனடியாக இந்த பகுதியில் வேகத் தடைகள் அமைக்க வேண்டும், எச்சரிக்கை பலகைகள், சாலை அடையாளங்களை வைக்க வேண்டும், காவல்துறை கண்காணிப்பு அதிகரிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். இந்த பகுதியில் அடிக்கடி விபத்துகள் நடக்கிறது. அதிவேகமாக வரும் வாகனங்களால் கட்டுப்படுத்த வேகத் தடைகள், எச்சரிக்கை பலகைகள் இருந்தால் பல உயிர்கள் காப்பாற்றப்படும். அதிகாரிகள் இதை உடனடியாக கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த சம்பவம் மீண்டும் பிங்கர் போஸ்ட் சாலை பாதுகாப்பு நடவடிக்கையின் அவசியத்தை வெளிச்சமிடுகிறது.